வேணா ரெண்டு கிடா எவ்வளோண்ணா?
ரெண்டு கிடாம முப்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
முப்பத்தஞ்சாயிரம். பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு புல்லு
வாங்கி வளர்க்குறதுக்கு ஏற்ற கிடா.
ஏத்த கட்டி நல்ல வடக்கச்சி குட்டி.
எவ்வளோ கேள்வி இருக்கு?
இருபத்தெட்டு கேட்காங்க, முப்பதுனா கொடுத்துருவோம்.
ஆ முப்பது. உங்கள் செல் நம்பர் சொல்லுவீங்களா?
ஆ தொண்ணூற்றேழு எண்பத்தொம்போது பதினஞ்சு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு.
எந்த ஊர்ண்ணா?
கலவசம்
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம் வாங்கிடலாம்
எப்பவும் ஃபோன் பண்ணிட்டு வந்து வாங்கிடலாம்.
வாங்கிடலாம்.
தரியா கேளுங்க கேளுங்க, எவ்வளோ தரியா
அண்ணாச்சி வாங்க, நில்லு, ரூபாய் எங்கிட்டு
எவ்வளோ தரியா?
அஞ்சு ரூபாய்க்கா?
அவ பெரிய அவர் சொல்லுங்க.
அண்ணாச்சி
அஞ்சு ரூபாய்க்கு கேட்காதா?
ஆமாம், அஞ்சு ரூபா எட்டு ரூபா சொன்னால் அஞ்சு ரூபாய்க்கு
எவ்வளோ கொடுப்பியா?
பண்ணிட்டு தருவார் கொடு.
நம்ம அதில் பத்து ஐநூறு கம்மியாக இருந்தால் கொடுத்த வேண்டியதான். நம்ம எங்களுக்கு சித்தப்பது உடம் உடம்புடி உடம்புடி பெரிய
வாங்க
எங்க ஊர்ல என்ன டிவி?
வியாபாரி. டிவி என்ன டிவி என்ன என்ன டிவி என்ன சேனலில் பார்த்துருக்காரு. போஸ் கோப்பை உடன்குடி பெரிய கறி கடை வியாபாரி. அவன் எல்லா எல்லா சந்தைக்கும் வர மாட்டாங்க, வள்ளியூர் மட்டும் தான் வருவாங்க. எல்லாம் கடை சொல்லுங்க.
விலை எப்படி இருக்குண்ணா?
கடுமையான விலை. ஆட்டு வியாபாரி காசு ரெண்டு மாசத்துக்கு.
ஆட்டு வியாபாரிக்கு கடைக்காரங்களுக்கு விருப்பம்னு சொல்லுங்க.
கடைக்காரங்க புலம்பிக்கிட்டே இருக்க வேண்டியதான்.
ஆ கேளுங்கண்ணே. தாங்கண்ணே, எட்டு ரூபா கொடுண்ணே.
பணம் போயிட்டு பணம் போயிட்டுன்னு.
எவ்வளோ தரேங்க? வாண்ணே எனக்கு வாண்ணே. எவ்வளோ கொடுக்க?
வாங்க.
என்ன விலை எப்படி இருக்கு?
விலை இன்னைக்கு கொஞ்சம் பிரியம் தான் அண்ணாச்சி. இன்னைக்கு கொஞ்சம் வியாபாரம் குறையா வந்ததுனால கிடா விற்குது. நல்லது சௌகரியமா நடக்கும். ஊர்ல வாங்க முடியாது, இங்கதான் வித்துக்கிட்டு இருக்கு. அங்க பண பதினோரு ரூபாய் வாங்கி பத்து ரூபாய் விற்க வேண்டியிருக்கு. சந்தை அப்படிதான் இருக்கு.
என்ன எவ்வளோக்கு வாங்கியிருக்கியா?
பதினாறாயிரம்.
பதினாறாயிரம். பல்லு எத்தனைண்ணா?
பதினாறு.
ஆ, கிடாக்கு பல்லு எத்தனை?
நாலு பல்லு.
நாலு பல்லு. வெயிட் எவ்வளோ இருக்கும்?
இருபத்தி மூணு கிலோ இருக்கும்.
ரேட்டு பரவாயில்லையா?
ரேட் நியாயமான ரேட் வாங்கியிருக்கு.
என்ன எவ்வளோக்கு முடிஞ்சு?
எதுப்பா?
எவ்வளோக்கு முடிஞ்சு?
இது பதினாறாயிரம் ரூபா. பதினாறாயிரம் ரூபா.
பதினாறாயிரம். வெயிட்டு?
வெயிட்டு வர்றதை பொறுத்து இருக்கு. வெட்டும் போது தான் பார்த்து சொல்லணும். வாங்க எங்க ஊருக்கு வாங்க, வெட்டும் போது சொல்றேன்.
என்ன வள்ளியூர் ஆட்டு சந்தைன்னு போ.
எவ்வளவு கேக்குறீங்க?
தலைவர் ரெண்டு நாற்பதாயிரம் சொல்லுதாங்க.
ஆ, முப்பத்தெட்டாயிரத்து கேக்குறாரு.
நான் இருபத்தெட்டாயிரம் கிடைச்சு. சரி, அப்படி சொல்ல
அப்படி சொல்லுங்க.
ரெண்டு கிடா
அவர் சொல்லுது முப்பதாயிரம் சொல்லுதாங்க தலைவா.
ஆ
நாங்கள் இருபத்தெட்டாயிரம் கிடைச்சி அது தர மாட்டேங்காங்க.
ம் ம் கூட ஒரு ஆயிரம் ரூபா முடியுமா?
அது முடியுமா நினைக்கேன். ஆ, அவளை ஜம்பு நினைக்க இல்ல ஆவா ஜம்பு டிக்கே போட்டு விடுங்க வாழ.
ஆஹா, முடியாது. முப்பதுக்கு மேல முடியும்.
அவ்வளோ பெரிய வாரி தெரியுதா?
இந்த மூணை பாரு, இந்த மூணை பாரு, ரெண்டை விடு, மூணை பாரு, ரெண்டு. அது வேணாம், அந்த பேச்சு வேணாம். என்னது என்னது?
அதுதான் உனக்கு
இங்க வா, வளவெல்லாம் நான் கறியெல்லாம் கொடுக்கல, நீ விலைய வச்சு எடுத்துட்டு போயிரு.
அப்படி அதுதான் உனக்கு சொல்றியா?
ஆமா, அப்புறம் போயிட்டு பத்து கிலோ வந்துச்சுன்னு நான் ஏதுக்குருவேனா? அதனால நீ விலைய வச்சு வாங்கிட்டு போயிரு. உனக்கு நூறு ரூபாய்க்கு கூட கேளு, தப்பு இல்ல.
சரி, பெரிய கிடா எவ்வளவு?
உண்மையிலேயே தான் பெரிய கடை.
ஆ,
இரண்டு எண்பத்தையாயிரம்.
ரெண்டு கிடா எண்பத்தஞ்சாயிரம். எவ்வளோ கேள்வி?
ஏழு அறுபது.
அறுபதாயிரம் கேள்வி.
வியாபாரம் பண்ண வேணாம், விடு.
பிடிச்சிருங்க, நீங்க பிடிச்சிருங்க. இதை பிடி மேல்க. வீடியோ எடுங்க, வாங்கியிருக்காங்க. வீடியோ எடுங்க.
கிடா எவ்வளோக்கு வாங்கியிருக்கேண்ணா?
இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
ம், எத்தனை பல்லு கிடா?
பல் போடாத மாதிரி.
பல்லு போடல.
வளர்க்கவா?
அசனத்துக்கு, கோயில் அசனத்துக்கு.
கோயில் ஆசனம்.
ஆமா,
எத்தனை கிலோ இருக்கும்?
தெரியல. ஏன்னா இருபத்தி ரெண்டு கிலோ இருபத்தி மூணு கிலோ வரும்.
ஆ ஆ,
இளங்கடா, பல் போடாத கடா.
கிடா சூப்பர் கிடா.
கருத்த கிடா, அதுக்கே ஒரு ரேட்டு இருக்கு.
ஆமா, கரெக்டாக கடா. வேற ரேட்டு அதான் பதினோரு மாசம் ஆன மாதிரி.
ஆ ஆ, எவ்வளோக்கு முடிஞ்சு?
இருபது இருபது.
இருபதாயிரம்.
ஆடு ஆடு தானே?
ஆ ஆடு.
எத்தனை பல்லு?
ஆறு நாலு பல்லு.
நாலு பல்லு. வளர்க்கறதுக்கா கறி கிடைக்கா?
வளர்க்குற
ஆடு ஒன்று எவ்வளோண்ணா விலை?
ஆடு பதிமூணு ரூபா வரும் ஜோடி.
ஜோடி பதிமூணாயிரம். எங்கேருந்து கொண்டு வந்தியா?
விசுவான பக்கம்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களா?
என்கிட்ட செல்லு இல்லையே.
இல்லையா?
என் அண்ணன்ட்ட இருக்கு செல்லு.
நம்பர் சொல்லுங்க.
உன் செல் நம்பர் சொல்லு. என்கிட்ட
ஜோடி பதிமூணாயிரம்.
ஆ ஜோடி ஜோடி பதிமூணாயிரம்.
வாங்கி போய் வளர்க்கலாம்.
வளர்க்கலாம்.
எட்டாயிரம் ரூபா ரெண்டும். ஆறு எட்டாயிரம். எட்டாயிரம்.
ரெண்டு கிடா குட்டி எட்டாயிரம்.
எட்டாயிரம்.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி அஞ்சு ரூபாய்க்கு இருக்கு.
ஆ எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
ஆ ஏழரைனா கொடுக்கணும்.
எவ்வளோ? ஏழாயிரம்.
இந்த ராசு குட்டியா வாங்கி
அண்ணா எவ்வளோண்ணா?
ஜம்முன்னு எடுத்து இது கோயிலுக்குள்ளது.
ஆ
பதினேழாயிரம் ரூபா சொல்லு. பதினேழாயிரம் ரூபா கேட்டுட்டு இருக்காங்க.
ம் எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
பதினேழாயிரம் ரூபா கோயிலுக்குள்ளது. இது கிடைக்க ரொம்ப சிரமம். ஒத்த மரம் அப்படின்னு சொல்லுவோம்ல, இது தொடலை கோயில்.
எந்த கோயிலில்? பதினேழாயிரம் வந்தால் தான் கொடுப்பிய.
பதினேழாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் போவோம். ஆனால் பதினேழாயிரம் ரூபாய்க்கு விருப்பப்பட்டா அப்படி கிடைக்காது.
ஏ ஏ டிமாண்டான குட்டி, டிமாண்டு கிடைக்க
ஒத்தாரன்னு சொல்லுவோம்ல, அது ஒத்த மராப்புன்னு சொல்லுவோம்ல, அது.
ஆ ஓ சரி சரி. பல்லு பல்லு ரெண்டு பல்லு.
ஆ ரெண்டு பல்லு தான் போடும்.
ரெண்டு பேர்ல இருபது கிலோ கறி இருக்கு.
முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு விலைய முடிங்க. சும்மா ஓட்டு வாதாடாதீங்க.
இது வேணுமா? அது வேணுமா? இது தூக்குதுல இந்த எவ்வளோ தரு? இந்தாங்க, எவ்வளோ தரு? இது தூக்குவா? இது போரு. சரி, இது வேணுமா? யோ அண்ணா தம்பி, இது.
என்ன எட்டயபுரம் குட்டி?
எட்டாயிரத்து குட்டி, வேலையாட்டு குட்டி, கொடியாட்டு குட்டி எல்லாமே இருக்குது.
ஆ
நல்ல விலைக்கு சோடி எட்டு ரூபா ஒம்பது ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருக்கோம்.
ம்
நல்லா விற்றுட்டு இருக்கு எல்லாம்.
அந்த குட்டி
அந்த குட்டி அந்த குட்டியெல்லாம் ஏ ஏழு ரூபா சோடி.
ஜோடி.
ஆமாம், ஏழு ரூபாய்க்கு கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஜோடி.
ஆமாம், எட்டு ரூபாய்க்கு நாங்கள் சொல்லுறோம்.
கிடா குட்டியும் வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஏழு வாங்கிக்கலாம். எத்தனை குட்டினாலும் வாங்கிக்கலாம். ஒரு குட்டினாலும் வாங்கிக்கலாம், பத்து குட்டினாலும் வாங்கிக்கலாம். அவங்க பத்து குட்டி ஒதுக்கி போட்டு சோடி ஏழு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
சரி, செல் நம்பர் சொல்லுங்கள்.
ஆமாம், கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் எட்டு ரூபா சொல்லி தொண்ணூற்றி நாலு எண்பத்தேழு பதினேழு அறுபத்தி நாலு நாற்பத்தாறு.
ஆ, இந்த மாதிரி கிடா குட்டி வேணா வாங்கிடலாம்.
கலிங்கப்பட்டி கல் வாங்கிக்கிடலாம் வாங்கிக்கிடலாம். எத்தனை நாள் வாங்கிக்கிடலாம். ஆ, நல்லா போய்கிட்டு இருக்கு இப்போ. சீசன் சீசனு தான்.
கொண்டெல்லாம் கட்டி போச்சு. கதை நீ கதை கேட்கலாம்ல.
யார்கிட்டயா ஒரு ஆள்கிட்ட காலையில காலையில தான் ஒரு ஆள்கிட்ட கசனா பாருங்க.
எவ்வளவு சொல்றேன்? இருநூறு கூட விடு. ஏ இல்ல, ஏன் கீழே கேட்காதங்கம்ல. ஒரு ரூபாய் கீழே கேட்காத. ஒரு ரூபா நூறு ரூபா குறைதான் தர மாட்டேன். கேட்காத போட்டு உள்ள இருக்க நூறு ரூபா குறைதான் தர மாட்டேன். காலே உயிரை வாங்கிக்கலாம், அவன் கொடுக்காம விட்டான். எவ்வளவு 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 சொல்லிரு.
இரநூறுவா மட்டும் குறைச்சு அவன் அது குறைக்கணும்.
ஒரு ரூபா
ஒருத்தன் கேட்டு அவன் போயிட்டான்.
இல்ல இல்ல, போல போக மாட்டான், போக மாட்டான். நூறு அந்த பையன் வேலை இல்லை, ஏன்டா நடக்காது. நீ ஏன் எவ்வளவு உயிரை வாங்கினாலும் நடக்காது.
ஒன்னதான் போட்டோ எடுக்கா. நீனு போ, நீனு போ, அந்த ஆட்டோ ஓடிப்போ.
இவ்வளோ வாடு
கீழே போட்டு விடுவாரு.
போட்டு விட்டு போட்டு விடு. எவ்வளோன்னு சொல்லிட்டு போயிரு. பேசுறியா?
என்ன எவ்வளோக்கு முடிச்சியா?
பதினேழு
பதினேழாயிரம். பல்லு எத்தனைண்ணா?
பல் போடல.
பல்லு போடல. வளர்க்குறதுக்கா?
வழக்கு கோயில் கூடைக்கு யாருக்கும் வந்து வாங்க வரோம்.
ஆ, வியாபாரி நீங்கள்.
வியாபாரி
உங்கள்கிட்ட இது மாதிரி கிடா வேணா வாங்கிடலாம்.
கடை வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
செல் நம்பர் சொல்லுங்க.
எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு பதினொன்று எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு.
எந்த ஊருண்ணா?
எனக்கு ஆறுமே
கிடா வேணா உங்கள்கிட்ட கான்டாக்ட் பண்ணலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம், எப்படின்னா வாங்கிக்கலாம்.